திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய எழுபத்தெட்டாவது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய இருபத்தெட்டாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. மாசர துலங்கு துப்பு மரகத மரகதத்து இடை வந்து என்ன பாசடை நடுவன் பூத்த பங்கையத்தடாகம் யாவும் தேசுடை தரங்க நீத்த செலவினால் சிதைந்த மன்னோ பேசிடில் சிறுமையெல்லாம் பெருமையால் அடங்கும் அன்றே. மாசர துலங்கு துப்பு மரகதத்திடை வந்து என்ன, அங்கே குற்றமில்லாத சிறப்புமிக்க பவளம் மரகதத்தினுடைய இடையே வந்து பதிக்கப்பட்டதைப் போல, நடுவிலே படி பதிக்கப்பட்டதைப் போல பாசடை நடுவன் பூத்த பங்கையத் தடாகம் யாவும், அங்கே பச்சை இலைகளுக்கு நடுவிலே செந்தாமரை பூத்திருக்கின்ற அந்த தடாகங்கள் எல்லாம், குளங்கள் எல்லாம் தேசுடை தரங்க நீத்த செலவினால் சிதைந்த மண்ணோ, அங்கே பாலாற்றினுடைய ஒளிமிக்க அந்த நீரினால் அவை சிதைந்து அடித்து செல்லப்பட்டு இல்லாமல் ஆகின்றன. அது எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், பேசிடில் அதனுடைய தன்மையை பேசினால், சிறுமையெல்லாம் பெருமையால் அடங்கும் அன்றே. சிறிய பொருட்களினுடைய அந்த தன்மையை அதைவிட பெரிதாக இருக்கக்கூடிய பொருளினுடைய தன்மை அடக்கி ஆண்டுவிடும் அல்லவா, அதை போல இருக்கின்றது. சிறுமைப்படுவதை விட அது பெருமையால் நீக்கப்படும் என்கின்ற அந்த சிறப்பினை உடையதாக இந்த பாலாறு விளங்குகின்றது என்று நமக்கு அருளியிருக்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.